என் பேர் மாரி ராம் மாரிசாமி. நீங்க ஒரு தடவை பேசும்போது சொன்னீங்க, நாங்க அந்நியர்கள் கிடையாது, இந்த மண்ணுக்குடைய மைந்த மண்ணினுடைய மைந்தர்கள்னு சொன்னீங்க.
சொல்லுங்க.
இதுல மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஆனா இந்த மண்ணோட அடையாளம் என்னன்னு சொன்னா தமிழ் தான், அது யாரும் மறுக்க முடியாது. நீங்க தொழு தொழுவேன் மட்டும் தமிழ் நல்ல தமிழ்ல வச்சுக்கிட்டு தொழுவும் போது வேற மொழியில தொழு தொழுவுறீங்க. இது தமிழ்ல பண்ணலாமே, இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி. நாங்கெல்லாம் வந்து அந்நியர்கள் இல்ல, நாங்கெல்லாம் இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்கள் அப்படிலாம் நம்ம சொன்னோம். சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, அப்ப தமிழ் மண்ணில் பிறந்துகிட்டு தமிழராக இருந்து கொண்டு இவ்வளவு அழகா தமிழ் பேசிக்கிட்டு தொழுகிறப்ப மட்டும் அல்லாஹ் அக்பர்னியா அரபில சொல்றீங்க, அதையும் தமிழ்ல சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வந்து மொழிகள் பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்றது. எப்படி சொல்லி காட்டுகின்றது அப்படின்னா, எந்த ஒரு மொழியை விட எந்த ஒரு மொழிக்கும் எந்த சிறப்பும் கிடையாது. இந்த அடிப்படை இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. மொழி என்பது உங்களுக்கு மத்தியில பல்வேறு விதமான மொழிகள் நீங்கள் பேசுவதும் பல்வேறு விதமான நிறங்களை உடையவர்களாக நீங்கள் இருப்பதும் இறைவனுடைய சான்றுகளில் உள்ளது என்று சொல்லி இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அப்படின்னா எப்படி வந்து இப்ப ஒருத்தவர் வெள்ளையா இருக்காரு, ஒருத்தவர் கருப்பா இருக்காரு, ஒருத்தவர் மாநிலமா இருக்காரு, ஒருத்தவர் ரொம்ப கருப்பா இருக்காரு, இன்னொருத்தவர் ரொம்ப வெள்ளையா இருக்காரு, இது எப்படி மனித இயல்பா இருக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில இப்படி ஒரு வேற்றுமை இருக்கின்றதோ, இது வந்து அவங்கவுங்க வந்து அந்த கலரை வச்சு வந்து பெருமை அடிக்க முடியாது. ஏய் நான் எப்படி தெரியுமா வெள்ளை, நீ வந்து கண்ணங்கரேன்னு இருக்க கருப்பு அப்படின்னு சொல்லி பெருமை அடிக்க முடியுமா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து பிறக்கும் பொழுதே இயல்பா உள்ள விஷயங்கள். இதுல வந்து யாருக்கும் வந்து வெள்ளை கருப்புன்றதெல்லாம் வச்சு பெருமை அடிக்க முடியாது. அந்த மாதிரி யாரும் வந்து மொழியை வச்சுலாம் பெருமை அடிக்க முடியாது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து நம்ம பிறந்திருக்கிறோம்னு வைங்க, தமிழ் மொழி தான் சிறந்த மொழி, தமிழ் மொழி மாதிரியான ஒரு மொழியே கிடையாது, அதனால நான் தமிழ்நாட்டுல பிறக்க போறேன் அப்படின்னு நான் பிளான் பண்ணி தமிழ்நாட்டுல வந்து நம்ம பிறந்திருக்கிறோம். அப்படியா நம்ம இங்க பிறந்தோம். இப்ப நம்ம வந்து இங்க பிறந்ததுனால தமிழ் பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த விதமான ஒரு மொழி, இந்த மொழி தான் சிறப்பான மொழி அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டா நம்ம தமிழ்நாட்டுல பிறந்தோம். திட்டம் போட்டு நம்ம தமிழ்நாட்டுல பிறக்கல, இங்க பிறந்ததுனால தமிழ் பேசிக்கிட்டு இருக்கோம். இதே இது வந்து நம்ம சைனால பிறந்திருந்தோம்னு வைங்க, சியாமியா சுயான்னு தானே பேசிக்கிட்டு இருப்போம், அதுதான் இயல்பு. அதுல வந்து மலையாளத்துல பிறந்தோம்னா மலையாள கேரளா மலையாள கேரளால பிறந்தா மலையாளம் பேசிக்கிட்டு இருந்திருக்க போறோம். இதுல வந்து எந்த மொழிக்கும் சிறப்பு கிடையாது. அந்த மாதிரிதான் அரபி மொழிக்கும் சிறப்பு கிடையாது. அரபி மொழியில சில பேர் சொல்லுவாங்க, அரபி மொழி தான் அல்லாஹ் பேசுற மொழி. அவ படைச்ச இறைவனுக்கு அரபி மொழியை தவிர வேற மொழி தெரியாதா? வேற மொழியில இறைவனை திட்டினா அவனுக்கு தெரியாதா? அந்த அளவுக்கு இறைவன் வந்து விவரம் இல்லாம இருக்காரு. இறைவன் வந்து மொழி அரபி மொழி தான் பேசுவாரு. பொய். இஸ்லாம் மொழி சொல்லல.
சொர்க்கத்துல பேசுற மொழி அரபி மொழி, அதுவும் ஒரு பொய் தான். அது அடுத்த பொய். சொர்க்கத்துல என்ன அரபி மொழி பேசுவான்னு யாரு சொன்னா, அரபு மொழிக்கென்று எந்த சிறப்பும் இல்ல. நபிகள் நாயகம் டிக்ளேர் பண்ணி சொல்றாங்க, தங்களுடைய இறுதி பேருரையில சொன்னாங்க, அரபி பேசக்கூடியவனை விட அரபி அல்லாதவருக்கு எந்த சிறப்பும் இல்லை, அரபி பேசாதவரை விட அரபியருக்கு எந்த சிறப்பும் இல்லை, வெள்ளையாக இருப்பவரை இருப்பவருக்கு கருப்பரை விட எந்த சிறப்பும் இல்லை, கருப்பருக்கு வெள்ளையா இருக்கிறவரை விட எந்த சிறப்பும் இல்லை. சிறப்புகள் எல்லாம் ஒரே ஒரு விஷயத்துலதான். எதுனா, யார் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவங்கதான் இறைவனத்துல சிறப்புக்குரியவர்கள். அப்ப இந்த மொழினால ஏதாவது ஏற்றத்தாழ்வு இருக்கு, இந்த மொழி பேசுறதுனால எனக்கு சிறப்பு, அந்த மொழி பேசுறதுனால நீ கீழு மட்டம் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. இதே இது வந்து ஒரு ஊமையா ஒருவர் இருக்கிறாருன்னு வைங்க, அவர் என்ன மொழி பேசுவாரு? அவருக்கு காதும் கேட்காதுன்னு வைங்க, அவர் என்ன மொழி பேசுவாரு? தமிழ்நாட்டுல பிறந்ததுனால இவர் தமிழ் ஊமை அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் என்ன பாஷை பேசுவாரு? அவர் தன்னுடைய மனசுல அவர் காதும் கேட்காது, வாயும் பேச வராது. அவர் எப்படி பேசுவாரு? உள்ளத்துல நினைப்பாரு. உள்ளத்துல நினைக்கிறது அவருடைய மொழி. அப்படின்னு பொழுது இது வந்து தமிழ்நாட்டுல வந்து காக்கா குருவிலாம் இருக்கு, அதெல்லாம் தமிழ் பேசிக்கிட்டா இருக்கு, இது தமிழ்நாட்டு காக்கா, இது தமிழ்நாட்டு குருவின்னு பெருமை அடிக்க முடியாது. அது அதுக்கு தெரிந்த மொழியில பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் மொழி ஒரே மாதிரியான மொழியா இருக்கும்ல, எல்லாம் மொழி பேசதான் செய்யுது. அதெல்லாம் காக்கா குருவி பேசுது, எறும்பு கூட பேசதானே செய்யுது. எறும்பு பேசுதா இல்லையா? எறும்புகளுக்கு மத்தியில மொழி இருக்கா இல்லையா? ஒரு ஈய பிடிச்சி அடிச்சு போடுங்க, ஒரு கருப்பு எறும்பு வந்து பார்த்துச்சுன்னு வைங்க, அது போய் இந்த மாதிரி நமக்கு ஒரு உணவு கிடக்குன்னு சொல்லி ஒரு பத்து எறும்பு கூட்டிட்டு வந்துடும். கூட்டிட்டு வந்து அதை தூக்கிட்டு போகுது. அப்ப இது போய் சொல்லி தானே அதை கூட்டிட்டு வருது. அப்ப இது என்ன மொழி பேசுச்சு? இது தமிழ் பேசி இருக்குமா அல்லது ஆங்கிலம் பேசி இருக்குமான்னா அது அதுக்கு தெரிஞ்ச மொழியில பேசி இருக்கு. இதனால இது தமிழ் எறும்பு எவ்வளவு விவரமா இருக்கு பாத்தீங்களா? இதுல எல்லாம் ஒரு விவரமும் கிடையாது. தமிழ்ல சொல்ல ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு சாதனம் தான் மொழி. அதுக்குன்னு இப்ப ஒரு ஆளை அன்பிற்குரிய முட்டாள் அவர்களே, நீங்கள் எல்லாம் நல்லமாக இருக்கின்றீர்களா, ஏன் இப்படி கிறுக்கு பிடித்து அலைகின்றீர்கள் அப்படின்னு நான் கேட்கிறேன்னு வைங்க. ஏன் ஏன்டா என்னை திட்டுன்னு அடிக்க வருவாரு. தமிழ்ல தானங்க பேசுனேன், தமிழ் மொழி நம்ம மொழி அல்லவா, இதுக்கு போய் நீங்க கோவப்படலாமான்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு, தமிழ்ல திட்டுனடா, ஏன்டா திட்டுன, அதான்டா பிரச்சனை. அப்ப பேச்சு என்னவோ அதுதான் பிரச்சனை. இப்ப அப்ப வந்து என்ன நம்ம வந்து ஒரு செய்தியை சொல்ல வருகின்றோமோ அந்த செய்தி முக்கியமா அதனுடைய அந்த மொழி முக்கியமா அப்படின்னு பார்த்தா அந்த செய்தி தான் மேட்ரு. அதே இது வந்து இப்ப உள்ள விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து தமிழ் தமிழ் எல்லாம் சொல்லிக்கலாம் இருக்க முடியாது. இப்ப உதாரணத்துக்கு எல்லாரும் செல்போன் வச்சிருக்கிறோம். செல்போன்ல வச்சிருக்கிறவங்களுக்கு சில இதெல்லாம் தமிழ்ல இருக்கும். தமிழ் மொழியில மாத்தி விட்டாங்கன்னு வைங்க, என்னன்னே புரியாது டோட்டலா.
தவறிய அழைப்புகள், உள்ளிரு அழைப்புகள். அது என்ன உள்ளிரு அழைப்பு, தவறிய அழைப்பு, ஒன்றும் புரிய மாட்டேன். தமிழ்ல சொல்லுங்க, மிஸ்டு கால் ரிசீவ்டு எப்படி சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கின்றது. அப்படின்னா அப்ப வந்து ஒரு செய்தியை வந்து வெளிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு வழிதான் இந்த மொழியை தவிர இந்த மொழினால எந்த விதமான சிறப்பும் இல்லை. அப்ப ஏன் அரபில பேசுறீங்க? அரபில அப்ப தமிழ்ல சொல்ல வேண்டியதுதானே. அரபி அரபி பேச சிறப்பான்னு கேட்டா சிறப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்ப ஏன் வந்து அரபில வந்து தொழுகை நடத்துறீங்க அப்படின்னு கேட்டா ஒரு யூனிஃபார்முக்காக செய்யறோம். அதாவது வந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது எல்லாரும் சேர்ந்து செய்யணும். சேர்ந்து செய்யும் பொழுது ஏதாவது ஒரு மொழியில சொன்னாதான் ஒரு யூனிஃபார்ம் ஏற்படும். இப்ப நிக்கணும், குனியணும், அதுக்கப்புறம் நிமிரணும், அதுக்கப்புறம் திருப்பி நெத்தியை கொண்டு போய் தலையில வைக்கணும், தரையில வைக்கணும். இப்படி சொல்லி தொழுகை நடப்பதற்கு ஒரு கமாண்டு, தொழுகையில இறைவனை வணங்குவதற்கு ஒரு வார்த்தைகளை சொல்லணும். இப்படி சொல்லி இறைவன் எங்களுக்கு கட்டளை இருக்கின்றார், இறை தூதர் மூலமாக இந்த கட்டளை சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படின்னு பொழுது இதை ஒரு யூனிஃபார்மா செய்வதற்கு ஏதாவது ஒரு மொழியில் செய்ய வேண்டியது இருக்கின்றது. ஏதாவது ஒரு மொழியில செஞ்சாதான் ஒரு யூனிஃபார்முக்காக இந்த மாதிரி அப்படி செய்யும் பொழுது மொழியை பார்க்க மாட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், இப்ப வந்து இந்த இந்திய நாட்டினுடைய தேசிய கீதம் இருக்குல்ல, நாட்டு பண்ணு சொல்றோம், அது எந்த மொழியில இருக்கு? வங்காள மொழியில இருக்கு. ஜனகண மனதி நியாயக்க ஜெயகே பாரத பாக்கிய விதாதான்னு படிக்கிறோம். இதுக்கு யாருக்காவது புரியுதா? ஜனகண மனாதி நாயக்க ஜெயகே பாரத பாக்கிய விதா ஒன்னும் புரிய மாட்டேங்குது. கடைசியில முடிக்கும் போது ஜெயகே அப்படின்னு சொல்லும் போதுதான் ஏதோ ஜெயிச்சுட்டோம் ஜெயிச்சுட்டோம் கையை தூக்குறோம்னு தெரியுது. இதுதானே தெரியுது. இது ஏன் வந்து இந்திய நாடு முழுவதும் ஏன் இதே பாடிக்கிட்டு இருக்கிறோம்? ஜனகண மனையம் பாடுறோம், வங்காள மொழி சிறப்பு என்பதற்காக பாடுகின்றோமா, அல்லது எல்லாரும் ஒரு யூனிஃபார்மா சொல்லுவோம் அப்படின்றதுக்காக பாடுறோமா? ஒரு யூனிஃபார்மா சொன்னா அது வந்து எல்லாம் வந்து ஒருமித்த ஒன்னா செய்யும் பொழுது மொழியை பார்க்க மாட்டோம், மொழி வேற்றுமை தெரியாது, மொழியில உள்ள டிஃபரண்ட் தெரியாது, அதை கண்டுக்கிற மாட்டோம். இப்ப உதாரணத்துக்கு இப்ப வந்து இதுல பாக்குறீங்க, ராணுவத்துல பயிற்சி கொடுப்பாங்க, ரைட் லெப்ட் லெப்ட் ரைட் அப்படின்னு சொல்றான். லெப்ட்னு சொல்லும் பொழுது வலது இடது காலை தூக்கி வை, ரைட்னு சொல்லும் பொழுது வலது காலை தூக்கி வை, அபவுட் டர்ன் அப்படின்னா திரும்புன்னு அர்த்தம். இதையும் வந்து நான் நான் போய் தமிழ்ல தான் நான் சொல்லுவேன், வலது இடது திரும்பு இப்படிதான் சொல்லுவேன்னு சொல்ல முடியுமா? அது எதுக்கு சொல்றாங்கன்னா ஒரு யூனிஃபார்ம். ஒட்டு மொத்தமா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த வீரர்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள் ராணுவ கேம்புக்கு வந்திருப்பான். அப்படி வந்திருக்கும் பொழுது ஒவ்வொருத்தவனுக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, தனித்தனியா வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, எல்லாருக்கும் ஒரு யூனிஃபார்மா ஒன்று விஷயத்தை சொல்ல வேண்டியது இருக்கின்றது. அப்படின்னு பொழுது தேசிய அளவுல ஒருமைப்படுத்த வேண்டியது இருக்கின்றது, ஒரு யூனிஃபார்ம் கொண்டு வர வேண்டியது இருக்கின்றது. அப்படின்ற அடிப்படையில என்ன செய்வாங்க, Left right about turn. அப்ப இதுல போய் இங்கிலீஷ் பெருசோ ஆங்கில மொழியா, ஆங்கில மொழியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது. அப்ப இந்த மாதிரி ஓ மயிலாடுன்னு சொல்றது இருக்கு, your honour அப்படின்னு சொல்றது இருக்கு. இதெல்லாம் வந்து இப்பதான் மாத்திருக்கிறாங்க. முதல்ல எல்லாம் அப்படி இங்கிலீஷ்ல தான் இருந்தது. அப்ப வந்து ஓ மயிலாட் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஓ மயிலாடுன்றது கூடாதுன்னு சொல்லி இப்ப சட்டம் போட்டாங்க. கடவுள்னு சொல்லி அவரே ஏன் கடவுள்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ் your ஆனர்னு சொல்றதுன்னு வைங்களேன். இதெல்லாம் வந்து அதுல உள்ள நடைமுறையில உள்ள ஒரு யூனிஃபார்மா உள்ள அடிப்படையில இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கின்றார்கள். இது மொழிக்கு உண்டான சிறப்பு கிடையாது. இந்த மொழிதான் சிறப்பு, ஆங்கில மொழிதான் சிறப்பு, அதனாலதான் லெப்ட் ரைட் சொல்றோம் அப்படின்னு சொல்றோமா? அப்படி கிடையாது. ஒரு யூனிஃபார்ம்னு சொல்றோம். அந்த மாதிரி இந்த தொழுகை நடத்தும் பொழுது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப வந்து இறைவனத்துல பிரார்த்தனை செய்யறோம். பிரார்த்தனை செய்வது வந்து இறைவன் இறை வணக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த பிரார்த்தனை செய்யறதுக்கு நாங்க என்ன செய்வோம்? தமிழ்ல தான் பிரார்த்தனை செய்வோம். இறைவா எங்களுக்கு நீ அனைத்தையும் பாதுகாப்பு வழங்கு, எங்களுக்கு நீ உதவி செய்யாருன்னு புரி, தமிழ்ல தான் கேட்கிறோம். தொழுகைக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வதற்கு சில இடங்கள் இருக்கின்றது, அதில தமிழ்ல தான் கேட்கிறோம். சில குறிப்பிட்ட பிரார்த்தனைகளை மட்டும் ஒரு யூனிஃபார்முக்காக என்ன செய்யறோம், அரபிலேயே சொல்லுவோம். இப்ப வந்து பாங்கு சொல்றது இருக்கு, அரபில தான் சொல்லுவோம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மாதிரியான வாசகங்கள் இருக்கு. இதை வந்து அரபில சொல்லும் பொழுது இதை வந்து அரபில கேட்டா ஒரு அமெரிக்காக்காரர் ஒருத்தர் இங்க வர்றாருன்னு வைங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா, ஓ பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கு, நம்ம போய் தொழுகை நடத்தலாம், வேகமா வந்துருவாங்க. இதே இது நான் இங்க உட்கார்ந்து தமிழ்ல இறைவன் மிகப்பெரியவன் இறைவன் மிகப்பெரியவன் தொழுகையின் பக்கம் வாருங்கன்னா ஏதோ சத்தம் போட்டு இருக்காங்கன்னு போயிடுவாங்க. அப்போ ஒரு யூனிஃபார்முக்காக என்ன செய்யறோம், இது போன்று பாங்கு, அதே மாதிரி தொழுகை, அதுல ஓதக்கூடிய அந்த சில பிரார்த்தனைகள், இதை தவிர மற்ற எல்லாமே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க மொழியில அவங்கவுங்க மொழியில சொல்லிக்கிறதுக்கு அனுமதி இருக்கின்றது. அப்படிதான் சொல்லிக் கொண்டிருக்கணும். இப்ப நான் வந்து உங்களுக்கு உரை நிகழ்த்துறேன், அரபிலையா பேசிக்கிட்டு இருக்கேன், தமிழ்ல தானே சொல்றேன். அரபில சொன்னா உங்களுக்கு புரியவும் செய்யுமா? புரியாது. அப்ப நான் இப்படி தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கேனா இல்லையா? இந்த மாதிரி எந்த இடத்துல வந்து ஒரு யூனிஃபார்ம் தேவைப்படுதோ அங்கே மட்டும் அரபில சொல்றது. அதே மாதிரி இப்ப ஹஜ்ஜுன்னு போறோம், உலக நாட்டில் உள்ள அனைவரும் வந்து குழும்புகின்றார்கள். அப்ப அதுல சொல்லக்கூடிய சில கிரியைகள் சில விஷயங்களை அரபில சொல்லுவோம். இப்படி வந்து சில குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் அரபியை பயன்படுத்த சொல்லி இறைத்தூதர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். மற்றபடி வந்து நம்ம என்ன இறைவனத்துல பிரார்த்தனை செய்தா இருந்தாலும் நீங்க உங்களுக்கு விரும்பினதையெல்லாம் கேளுங்க, உங்க விருப்பப்படி கேளுங்க என்று சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். உங்க விரும்பினதையெல்லாம் நான் கேட்கறதா இருந்தா அரபி மொழியில் நான் இறைவன்ட்ட கேட்க முடியுமா?
கேட்க முடியாது. எனக்கு அரபி வந்து அந்த அளவுக்கு ஃப்ளூயண்டா வராது அப்படின்னு பொழுது எல்லாரும் அரபியில கேட்க சொன்னா சாத்தியப்படுமா? அதை படிச்சவர்கள் மட்டும்தான் அந்த மாதிரி கேட்க முடியும். அப்படின்னு பொழுது மொழிக்கு எந்த சிறப்பும் இல்லை. ஒரு யூனிஃபார்முக்காக சில விஷயங்கள்ல அரபியில மட்டும் செய்ய சொல்லி இஸ்லாம் சொல்லி இருக்கின்றது. மொழினால எந்த விதமான சிறப்பும் யாருக்கும் கிடையாது, எல்லாம் மொழியால் சமமானவர்கள் தான் அப்படின்னு சொல்லிதான் இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றதே ஒழிய அரபி மொழிக்குன்னு எந்த சிறப்பும் இல்லை. அது ஒரு யூனிஃபார்முக்காக சொல்லப்பட்டிருக்கின்றதை வைக்கிறோம்.